முக்கிய நூல்கள் ஆசிரியரில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி பாகம் பாகம் பத்து. புதுமை பித்தன் எழுதிய நூல்கள் சாப விமோச்சனம், பொன்னகரம், நினைவுப்பாதை, அன்று இரவு, வழி, புதுமை பித்தன் க கவிதை கதைகள், சிற்றன்னை, அன்னையிட்ட தீ. ஓகேங்களா? சிற்றன்னை அப்படிங்கிறது குறுநாவல், அன்னையிட்ட தீ அப்படிங்கிறது கட்டுரை. கு அழகிரி சா சாமி அன்பளிப்பு அப்படிங்கிறது சாகித்ய அகாடமி வாங்கியிருப்பார். திரிபுரம், சிரிக்கவில்லை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கு அழகிரிசாமி. எம்இ வெங்கட்ராம், ஸோ கொஞ்சம் பார்த்துங்க, முக்கியமானதில்லை. வேல்வித்தி, காதுகள், நித்திய கண்ணி, நாட்டுக்கு உழைத்த நல்லவர்கள், வரிசை நூல்கள் நூறு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்துங்க. மௌனி அப்படிங்கிறது மௌனி சிறுகதைகள் எழுதியிருப்பார். ஜெகசிற்பியன் அப்படிங்கிறது ஆலவாய் அழகன், திருச்சிற்றம்பலம், ஜீவகீதம், காண கிடைக்காத தங்கம், இதுவும் நாவல்கள். காணா சுப்பிரமணியம், பொய்த்தேவ அவதூதர், தாமஸ் வந்தார், அக அசுரகணம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து புதுமை பித்தன், கு அழகிரிசாமி ரொம்ப முக்கியம், மௌனி வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த ஷார்ட் சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இளவட்டம் தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.